திருவண்ணாமலையின் சிறப்புகளை மற்றும் அரிய தகவல்களை முகநூல் பக்கத்தில் எடுத்துரைக்கும் நண்பரே மிகவும் அருமை. அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய நம்முடைய மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர்கள் எளிதாக சென்று தரிசனம் செய்ய ஆதார் கார்டு பயன்படுத்தி செல்ல அரசாங்கம் மூலம் அதிகாரப்பூர்வமாக உத்தரவு பிறப்பிக்க வழிவகை செய்ய வேண்டும். இதற்கு ஏற்றாற்போல் ஒரு தகவல் பதிவிட வேண்டும். இவன் சு க சிங்காரவேலன், எறும்பூண்டி. நன்றி. இந்த மாதிரி Tiruvannamalai Times ஃபேஸ்புக் பேஜில் ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காரு திரு சிங்காரவேலன் அப்படிங்கிறவர். சார், இதையே ஒரு வீடியோ போட்டுட்டேன், ஓகேவா? ஓகே. இது அவரோட ஆசை மட்டும் இல்லைங்க, நம்ம திருவண்ணாமலை மக்களோட நிறைய பேரோட ஆசை அதுதான். முன்னாடிலாம் கோயிலுக்கு நினச்சப்போ போவாங்க, நினச்சப்போ வருவாங்க. அண்ணாமலையார் போய் தரிசனம் பண்ணாலும் கூட அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு இளைப்பாறிட்டு வரவங்களாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ கோயிலுக்கு போனோன்னா கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம செலவழிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ உள்ளூர் மக்கள் எளிதாக கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு தனி க்யூ ரெடி பண்ணாங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆதார் கார்டு காட்டிட்டு உள்ளே போகிற மாதிரி ரெடி பண்ணணும். ஒருவேளை இந்த மாதிரி ஒரு தனி க்யூ ஃபார்ம் பண்ணால் அதனால் ஏற்படக்கூடிய நிர்வாக சிக்கல், ப்ராக்டிக்கலாக என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் அவங்க சைட்லேயும் அதை யோசித்து முடிவு பண்ணணும். ஸோ பெரும்பாலான மக்களோட ஆசை என்ன அப்படின்னா, உள்ளூர் மக்கள் எளிதாக கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு தனி க்யூ ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இது என்னோட கருத்து இல்லை, மக்களோட கருத்து. நன்றி.